Thanjavur மாவட்டம் சேதுபாவா சத்திரம் அருகே உள்ள மல்லிப்பட்டினம் அரசு பள்ளியில் ஆசிரியை கொலை செய்யப்பட்டுள்ளார். மல்லிப்பட்டினம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ரமணி என்பவர் தற்காலிக ஆசிரியையாக பணியாற்றி வந்தார். ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கு தமிழ் பாடம் எடுக்கும் அவர் காலை பத்து பத்து மணிக்கு பாடவேளை இல்லாததால் ஓய்வில் இருந்துள்ளார். அப்போது அங்கு வந்த சின்னமனையைச் சேர்ந்த மதன் என்பவருடன் ஓய்வறையின் வராண்டாவில் நின்றபடி பேசியுள்ளார். திடீரென ரமணியின் கழுத்து மற்றும் வயிற்றுப் பகுதியில் மதன் கத்தியால் குத்தியுள்ளார். அதில் ரமணி அலறி துடித்த நிலையில் மதன் தப்பி ஓட முயற்சி செய்துள்ளார். அப்போது அங்கே இருந்த ஆசிரியர்கள் மதனை விரட்டி பிடித்து காவலர்களிடம் ஒப்படைத்தனர். படுகாயமடைந்த ரமணி பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்தார். காவல்துறை விசாரணையில் அதிர வைக்கும் பின்னணி தகவல்கள் வெளியாகியுள்ளன. சின்னமனை பகுதியில் ரமணியும் மதனும் ஒரே தெருவில் வசித்து வந்துள்ளனர். மதனும் ரமணியும் கடந்த ஒன்றரை வருடங்களாக காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு மதன்குமாரின் பெற்றோர் ரமணியின் வீட்டிற்கு சென்று திருமணத்திற்கு பெண் கேட்டுள்ளனர். ஆனால் ரமணியை மதனுக்கு மணம் முடித்து தர அவரது பெற்றோர் மறுத்துவிட்டனர். அதனால் மதனுடனான காதலை ரமணி கைவிட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ஆத்திரமடைந்த மதன் பள்ளிக்கு கத்தியுடன் சென்று ரமணியை குத்திக் கொன்றுள்ளார். தஞ்சாவூரில் ஆசிரியரை கொலை செய்தவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறிய அமைச்சர் அன்பில் மகேஷ், மாணவர்கள் மனதளவில் பாதிக்காமல் இருக்க ஆலோசனை வழங்கப்படும் என்று தெரிவித்தார்.
தஞ்சை மாவட்டத்தில் நடந்த ஒரு மிக கொடுமையான ஒரு நிகழ்வு நடைபெற்றிருக்கின்றது. சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் பள்ளிக்கூடத்துக்கு உள்ளே நுழைந்து இது மாதிரி சம்பவம் நடந்திருக்கக்கூடாது என்கின்ற ஒரு எண்ணம் தான். உடனடியாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தொலைபேசி தொடர்பு கொண்டு அங்கே இருக்கின்ற விவரத்தை கேட்டிருக்கின்றார். மாவட்டத்துடைய அமைச்சர், உயர்கல்வி மாண்பு உயர்கல்வித்துறை அமைச்சர் அந்த இடத்துக்கு விரைந்து கொண்டிருக்கின்றார். சம்பந்தப்பட்ட நபர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இருந்தாலும் நான் கலெக்டர்கிட்ட சொன்னது வந்து பிள்ளைங்க எந்த விதத்திலும் பயந்துடக்கூடாது, அவங்களுக்கான ஒரு கவுன்சிலிங் உடனடியாக நீங்கள் கொடுக்க வேண்டும். பள்ளிக்கு விடுமுறையை விட்டு அந்த குழந்தைங்களுக்கு அந்த உரிய கவுன்சிலிங் வழங்க வேண்டும், அவர்களை தைரியப்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றோம்.
இந்நிலையில் தஞ்சாவூர் அரசு பள்ளியில் ஆசிரியை கொலை செய்யப்பட்டதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சியில் கொலை என்பது சர்வசாதாரணம் என்ற அவல நிலையில் இருப்பதாக தனது எக்ஸ் பக்கத்தில் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார். அரசு பள்ளி ஆசிரியர்கள், அரசு மருத்துவர்கள் உள்ளிட்டவர்களுக்கு பணிபுரியும் இடங்களில் கூட பாதுகாப்பு இல்லாத அளவிற்கு சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாக இ பி எஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். ஆசிரியை ரமணி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டவர் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுப்பதுடன் சட்டம் ஒழுங்கை காப்பதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இனியாவது கவனம் செலுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம் தொடர்பான விசாரணையை சிபிஐக்கு மாற்றி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த ஜூன் மாதம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் குடித்து அறுபத்தாறு பேர் உயிரிழந்தனர். இது தொடர்பாக சிபிசிஐடி விசாரித்து வரும் நிலையில் சிபிஐக்கு மாற்றக்கோரி அதிமுக, பாமக, தேமுதிக, பாஜக சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்குகள் தொடரப்பட்டன. இந்த வழக்குகள் நீதிபதிகள் கிருஷ்ணகுமார் மற்றும் பாலாஜி அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தன. அப்போது மரக்காணத்தில் கள்ளச்சாராயம் குடித்து முப்பது பேர் உயிரிழந்த போதே கள்ளக்குறிச்சி மாவட்ட காவலர்களிடம் புகார் அளிக்கப்பட்டதாகவும் சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தும் தமிழ்நாடு அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் அதிமுக தரப்பு வழக்கறிஞர் இன்பதுரை குற்றம் சாட்டினார். பின்னர் வாதிட்ட பாமக வழக்கறிஞர் பாலு, கள்ளச்சாராய வழக்கு தொடர்பாக காவல்துறை அதிகாரிகளை தமிழ்நாடு அரசு இடைநீக்கம் செய்துள்ளதால் வியாபாரிகளுக்கும் காவலர்களுக்கும் இடையே தொடர்பு உள்ளது தெளிவாக தெரிவதாகவும் குறிப்பிட்டார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த தமிழ்நாடு அரசு தரப்பு புலன் விசாரணை முடிந்து இறுதி அறிக்கை தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் சிபிஐக்கு மாற்றுவதால் எந்த பயனும் இல்லை என்று கூறியது. அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைந்த நிலையில் காவல்துறைக்கு தெரியாமல் கள்ளச்சாராய மரணங்கள் நிகழ்ந்தது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நீதிபதிகள் சுட்டிக்காட்டினர். மேலும் மாநில அரசு கண்மூடி கண்டும் காணாமல் இருந்ததை இச்சம்பவம் தெளிவாக்கியிருப்பதாக உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்தது. இந்த சம்பவத்தில் தொடர்புடைய காவல்துறை அதிகாரிகள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கையை திரும்ப பெற்றது தவறு என்று கூறிய நீதிபதிகள் விசாரணை ஆவணங்கள் அனைத்தையும் சிபிஐ வசம் ஒப்படைக்குமாறு சிபிசிஐடிக்கு உத்தரவிட்டனர். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரண வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டதை எதிர்த்து மேல்முறையீடு செய்வது குறித்து ஆலோசிக்கப்படும் என்று தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார்.
எந்த வழக்கையும் மிகச் சிறப்பாக கையாளக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள் நம்முடைய தமிழ்நாடு காவல்துறையினர். அதை போலவே இந்த வழக்கையும் மிகச் சிறப்பாக அவர்கள் கையாண்டு வருகின்றார்கள். உரிய நடவடிக்கைகள் படிப்படியாக உரிய காலகட்டங்களிலே எடுக்கப்பட்டு வருகின்றன. எனவே இந்த தீர்ப்பு என்பது எங்களுக்கு ஒரு இந்த சிபிஐ தீர்ப்பு என்பது எங்களை ஒரு ஆலோசிக்க செய்திருக்கின்றது. நிச்சயமாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உரிய அரசு வழக்கறிஞர்களோடு பரிசீலித்து உச்ச நீதிமன்றத்தில் இது குறித்து மேல்முறை முறையீடு செய்வது குறித்து நிச்சயமாக பரிசீலித்து ஒரு நல்ல முடிவை எடுப்பார்.
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம் தொடர்பாக காவல்துறையினர் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கையை தமிழ்நாடு அரசு ஏன் திரும்ப பெற்றது என்று அதிமுக வழக்கறிஞர் இன்பதுரை கேள்வி எழுப்பியுள்ளார்.
அரசு கண்மூடி பிளைண்டா இருக்கு, அரசு கண்மூடி இருக்கு அப்படிங்கிறது குருட்டுத்தனமாக கண்மூடி குருடாக இருக்கிறதுன்னு ஒரு அப்சர்வேஷன் கொடுத்திருக்காங்க. மிக கடுமையானது. நல்ல ஒரு நல்ல கவர்மெண்ட்னா உடனே பதவி விலகிடுவாங்க. அதை சஸ்பெண்ட்லாம் பண்ணிட்டு நீதிமன்ற அனுமதியே இல்லாம திருப்பியும் அவங்களுக்கு பணி கொடுத்ததுனால இந்த அரசாங்கம் தவறு செய்கிறதுன்னு நான் சொன்னேன். அரசாங்கம் தவறு செய்கிறவர்களுக்கு துணையா போகுதுன்னு சொன்னேன்.
அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கிருஷ்ணகிரியில் போலி என்சிசி முகாம் வழக்கின் விசாரணையை சிபிஐக்கு மாற்றக்கோரிய வழக்கு முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது. கிருஷ்ணகிரியில் போலி என்சிசி முகாம் தொடர்பான வழக்கின் விசாரணையை சிபிஐக்கு மாற்றக்கோரி தொடரப்பட்ட வழக்கு தற்போது முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கிருஷ்ணகிரியில் போலி என்சிசி முகாம் தொடர்பான வழக்கின் விசாரணையை சிபிஐக்கு மாற்றக்கோரி வழக்கு தொடரப்பட்டிருந்த நிலையில் அந்த வழக்கு தற்போது முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது. மாணவிகளுக்கு பாலியல் வன்கொடுமை செய்ததாக பதிவு செய்யப்பட்ட வழக்கின் விசாரணையை சிபிஐக்கு மாற்றக்கோரி வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இந்நிலையில் அந்த வழக்கு தற்போது முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது. மாணவிகளுக்கு பாலியல் வன்கொடுமை செய்ததாக பதிவு செய்யப்பட்ட வழக்கின் விசாரணையை சிபிஐக்கு மாற்றக்கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்த நிலையில் அது தற்போது முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது.